நெல் விவசாயிக்கு களைச்செடி ஒரு அச்சுறுத்தல்தான். பயிர்களின் ஊட்டச்சத்து, தண்ணி மற்றும் சூரிய ஒளிக்கு போட்டியிடும் புல், கோரை, அகன்ற இலை களைகள் பயிரின் வளர்ச்சியை தடுத்து விளைச்சலை பாதிக்கும். ஆரம்ப கட்டத்தில் இதை கட்டுப்படுத்தி பயிரை காப்பாற்றி நல்ல மகசூலை பெற வேண்டும். நெல் பயிரில் களைச்செடியுடன் போராட பாயர் வழங்குகிறது கவுன்சில் ஆக்டிவ். நெல் பயிர்களுக்கென்றே தயாரிக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த களைக்கொல்லியாகும். ஒரே ஒரு தெளிப்பில் கவுன்சில் ஆக்டிவ் புல், கோரை மற்றும் அகன்ற இலையிடமிருந்து முழுமையான பாதுகாப்பை அளிக்கிறது. அதனால் உங்களுக்கு கிடைக்கும் வலுவான மற்றும் ஆரோக்கியமான பயிர்கள். ஒவ்வொரு துளியும் திறமிக்க செயல்பட்டு வயலை பாதுகாப்பாக வைத்திருந்தால் விவசாயிகளுக்கு களையற்ற வயலும் வலுவான பயிர் மற்றும் அதிக லாபமும் கிடைக்கும். கவுன்சில் ஆக்டிவ் உங்களுக்கு ஒரு உன்னத தீர்வு. உங்கள் விளைச்சலுக்கு கிடைக்கும் உயர் மரியாதை. கவுன்சில் ஆக்டிவை தெளிக்கும் போது இதன் ரெண்டு தனித்துவமான செயல்பாடுகள் ஒன்று சேர்ந்து களைச்செடிகளை ஒழித்துவிடும். கவுன்சில் ஆக்டிவ் வேர் மற்றும் இலை வழியாக களைக்குள் செல்லும். இதனால் அதன் பெருக்கம் அல்லது மீண்டும் வளர்வதற்கான திறன் போய்விடும். அதாவது இருவழியில் அதை தாக்கும். ஒரு முறை இது உறிஞ்சப்பட்டதும் களைச்செடிகள் தப்பிக்க வாய்ப்பே இல்லை. கவுன்சில் ஆக்டிவின் இருமுனை தாக்குதல் ஒருங்கிணைந்து செயல்புரிந்து களைகளை தாக்கும். உங்கள் பயிருக்கு ஒரு உன்னத பாதுகாப்பை வழங்கும். சரியான நேரம் மற்றும் அளவு தொண்ணூறு கிராம் ஏக்கருக்கு என்ற கணக்கில் களைச்செடிகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். மற்ற களைக்கொல்லிகளை விட கவுன்சில் ஆக்டிவை சுலபமாக பயன்படுத்தும் முறையை அளித்து விவசாயிகளுக்கு நிம்மதியை கொடுக்கும். பயன்படுத்தும் காலம்: நாற்று நட்ட பயிர்களில் கவுன்சில் ஆக்டிவை தெளிக்கலாம். நாற்று நட்டு பூஜ்ஜியம் முதல் பன்னெண்டு நாட்களுக்குள் எப்போது வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். விதைத்த நெல்லிற்கான சரியான காலம் ஐந்து முதல் பத்து நாட்கள் கழித்து. சரியான விளைவிற்கு களைச்செடி ஒன்று முதல் மூன்று இலை விட்டவுடன் அப்போது தொடக்க நிலை கட்டுப்பாடு முழுமையாக கிடைக்கும். எப்படி பயன்படுத்துவது? ஏக்கருக்கு தொண்ணூறு கிராம் கவுன்சில் ஆக்டிவை நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எண்பது லிட்டர் தண்ணீரில் நன்றாக கலக்கவும்.
தெளிப்பதற்கு முன் வயலிலிருந்து தண்ணீரை வெளியேற்றவும். களைச்செடிகள் மீது மருந்து படும் மற்றும் ஈரப்பதம் சரியாக இருக்கும். ஃப்ளட்ஜெட் அல்லது பிளாட் ஃபேன் நாசலை பயன்படுத்தவும். தெளிப்பு சமமாக பரவும். தெளித்து இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து வயலில் தண்ணீர் பாய்ச்சவும். அதனால் கவுன்சில் ஆக்டிவ் நல்ல முறையில் வேலை செய்யும். களைச்செடி சீக்கிரமாக அழியும். தெளிப்பதற்கு முன் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள். கவுன்சில் ஆக்டிவை நாற்று நட்டவுடன் அல்லது விதை விதைத்த பயிர் மீது மட்டுமே செய்யவும். களைச்செடி ஒன்று முதல் மூன்று இலை வந்தவுடன் தெளிப்பதற்கு முன் வயலில் தண்ணீர் தேக்கம் இருக்கக்கூடாது மற்றும் கலவை நன்றாக கலந்திருக்க வேண்டும். ஃப்ளட்ஜெட் அல்லது பிளாட் ஃபேன் நாசலை பயன்படுத்தவும். களைச்செடி தண்ணீரில் மூழ்கி இருந்தாலோ அல்லது மழை வர வாய்ப்பு இருந்தாலோ மருந்தை தெளிக்க வேண்டாம். கவுன்சில் ஆக்டிவ் இவைகளை கட்டுப்படுத்தும். காட்டரிசி, குதிரைவாலி, கோரை, சிறுகோரை, மணிக்கோரை, ஆரைக்கீரை. டிஎஸ்ஆர் களைகள் காட்டரிசி, கோரை, வெள்ளை முயல் புல், கானவாழை. கவுன்சில் ஆக்டிவை பயன்படுத்தும் நன்மைகள். கவுன்சில் ஆக்டிவை விவசாயிகள் மற்றும் களைச்செடிகள் மீது கவனம் செலுத்தி தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன் தெளிப்பை நடவை நடந்தவுடன் பன்னெண்டாவது நாள் வரை எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். விவசாயிகள் தங்கள் வயலுக்கேற்ற தருணத்தை முடிவு செய்யலாம். இது நேரடியாக விதைக்கப்பட்ட பயிர்களுக்கும் நல்ல பயனை தரும். அதனால்தான் இது இன்றைய மாறிவரும் விவசாயத்திற்கு ஒரு நம்பிக்கையான தீர்வாக உள்ளது. ஒரே தீர்வு, விவசாயிகள் தேர்ந்தெடுக்கும் காலகட்டம். இதைத்தான் விவசாயிகள் விரும்புகிறார்கள். கவுன்சில் ஆக்டிவ் களைச்செடிகளுக்கு ஒரு விரிவான கட்டுப்பாட்டை அளிக்கிறது. நடவு செய்யப்பட்ட மற்றும் விதைக்கப்பட்ட நேர்பயிர் இரண்டின் மீதும் இது செயல்படும். ஒரு தெளிப்பில் கவுன்சில் ஆக்டிவ் புல், கோரை மற்றும் அகன்ற இலை களைச்செடிகளை கட்டுப்படுத்தும். ஒரு தெளிப்பு, சுத்தமான ஆரோக்கியமான நெல் வயல். மேம்பட்ட களைச்செடி மேலாண்மையை விரும்பும் விவசாயிகளுக்கு கவுன்சில் ஆக்டிவ் ஒரு ஸ்மார்ட் பொருத்தம். கவுன்சில் ஆக்டிவ் மற்றும் பாயரின் மற்ற களைக்கொல்லிகள், அதாவது அடோரா மற்றும் ரைஸ்டார், பரவலான தீர்வை அளிக்கிறது. விவசாயிகளுக்கு ஒரு மேன்மையான தீர்வு கிடைக்கும். ஸ்மார்ட் குழு அமைப்பு மற்றும் ஸ்மார்ட் விளைவுகள்.
தொடராக பல பருவத்தில் விவசாயிகளின் நம்பிக்கையை பெற்றுள்ளது. கவுன்சில் ஆக்டிவ் லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு விருப்பமானதாக உள்ளது. மீண்டும் மீண்டும் களைச்செடிகள் மீது நம்பிக்கையான கட்டுப்பாட்டினால் இது அவர்களின் முதல் தீர்வாக அமைந்துள்ளது. முயற்சிக்கப்பட்டது, ஆராயப்பட்டது, நம்பிக்கையானது. மிக முக்கியமானது, கவுன்சில் ஆக்டிவ் விளைச்சலை பாதுகாக்கிறது, முதலீட்டிற்கு லாபத்தை நிச்சயப்படுத்துகிறது. களைச்செடியற்ற வயல், மேம்பட்ட தளிர்கள், பயிர்கள் செம்மையாக வளரும். அதனால் விவசாயிகளுக்கு கிடைக்கும் நல்ல விளைச்சல் மற்றும் லாபம். களைச்செடியற்ற வயல், அதிக லாபம். கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லி மட்டுமல்ல, இது உங்கள் முன்னேற்றத்தின் நண்பனாகும். நாட்டில் விவசாயிகள் இதை எந்த நிலைமையிலும் களை கட்டுப்பாட்டிற்கான ஒரு நம்பிக்கையான தீர்வாக எண்ணுகிறார்கள். இது கட்டுப்படுத்துவது மட்டுமல்ல, அளிக்கும் தன்னம்பிக்கை, மன நிம்மதி மற்றும் வெற்றி பாதையை சுலபமாக்கும். விவசாயிகளின் குரல், எனது விருப்பம், எனது நண்பன். கவுன்சில் ஆக்டிவ் ஒரு தயாரிப்பு மட்டுமல்ல, வெற்றி பாதையின் தோழனாகும். தடையற்ற வளர்ச்சி, மேம்பட்ட சாகுபடி, முழுமையான களை கட்டுப்பாடு. தேர்ந்தெடுக்கவும் கவுன்சில் ஆக்டிவ். ஒரே ஒரு தெளிப்பு, களைச்செடிகளற்ற வயல், அதிக லாபம் பெறலாம். தெளிப்பு முளைப்பதற்கு முன்னோ அல்லது முளைத்த ஆரம்ப காலத்தில் நடவை செய்து பூஜ்ஜியம் முதல் பன்னெண்டு நாட்களுக்குள். கவுன்சில் ஆக்டிவ் எந்த நிலைமையிலும் உங்களுடன் இருக்கும். ஒவ்வொரு சொட்டும் சக்தி வாய்ந்தது. முழு வயலிற்கும் பாதுகாப்பு. நம்பிக்கையுடன் தெளிக்கவும். கவுன்சில் ஆக்டிவுடன் வெற்றியின் நம்பிக்கை. துல்லியமானது, சக்தி, கவலையற்றது. கவுன்சில் ஆக்டிவ் உங்களுக்கு ஒரு உன்னத தீர்வு. உங்கள் பயிர்களுக்கு கிடைக்கும் நல்ல மரியாதை. கியூஆர் கோட ஸ்கேன் பண்ணுங்க. பாயர் ஃபார்ம் ரைஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஏன்னா ஸ்கேன் பண்ணா பலன் கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு hello Bayer toll free helpline ஒன்னு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்னு பூஜ்ஜியம் ரெண்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பதுக்கு கால் பண்ணுங்க.